வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு சித்திரை மாதம் குழந்தை பிறந்தால் தந்தைக்கு ஆகாதா பற்றி பார்க்கலாங்க. இப்போ பொதுவாக ஒன்று ஜோதிட சாஸ்திர, அதாவது ஜோதிட பழமொழி ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்னா, சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தானா தந்தைக்கு ஆகாது, தந்தைக்கு சரி வராது அப்படின்னு. இது உண்மையா அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா குழந்தை பிறந்தால் தந்தைக்கெல்லாம் ஆகாதா அப்படின்னா, அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்குது, அந்த ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது, இதையெல்லாம் பொறுத்து தான் பலன் நிர்ணயம் செய்யணுமே தவிர, பொதுவாக சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்துட்டாலே அவங்களுடைய தந்தைக்கு ஆகாதா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கு ஏற்ப என்ன அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அப்போ அந்த காலத்துலலாம் பாருங்கள், சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வெயில் காலம். வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அந்த மாதத்தில் குழந்தை பிறந்துட்டான்னா அந்த உஷ்ணத்தில் வந்து குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஒரு தேகம் உடலில் ஆரோக்கிய குறைபாடு வரும், ஹீட்டில் வந்து குழந்தைக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கலாம் சொல்வதுண்டு. ஏன்னா இந்த காலத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது, சகல வசதியோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு வசதியும் இல்லாத காலத்தில் அவங்களுக்கு வந்து அந்த வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் குழந்தை பிறந்துட்டான்னா அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வெளியே வெயிலில் வந்து வெளியே வந்து வேப்ப மரத்தடியிலையோ ஆலமரத்தடியோ காத்தோட்டமாக வச்சிட்ருப்பாங்க. அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குழந்தை பிறந்தா சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு அந்த காரணத்தினால கூட சொல்லியிருக்கலாம். இப்போ பொதுவாக சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா தந்தைக்கு ஆகாதா அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னு பாருங்கள், சூரிய பகவான் மேசத்தில் சஞ்சரிக்கும் காலமே சித்திரை மாதம் ஆகும். அப்போ வந்து சூரிய பகவான் வந்து உச்சம் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த அந்த அமைப்பை வந்து அந்த ஜாதகருக்கும் சரி அவங்களுடைய தந்தைக்கும் சரிங்க, இது யோகமான அமைப்பு தானே தவிர சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையால் அவங்களுடைய தந்தைக்கு பாதிப்பு அப்படிங்கலாம் கிடையாதுங்க. சரிங்களா? ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகருக்கு பாருங்க, லக்னத்துக்கு காரகராக வரக்கூடியவரே சூரிய பகவான் ஆவார், உயிர் காரகரே சூரிய பகவான் ஆவார், தந்தைக்கும் காரகரே சூரிய பகவான் ஆவார். அப்பேற்பட்ட சூரிய பகவான் வந்து மேசத்தில் சஞ்சரிக்கும் காலம் உச்சம் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால அந்த அமைப்பில் அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தில் அது வந்து யோகமான காலமாக தான் அந்த தந்தைக்கும் அந்த ஜாதகருக்கும் இருக்குமே தவிர அது தோஷமான அமைப்பு கிடையாதுங்க. சரிங்களா? ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒளி கிரகம். சரிங்களா? அந்த லக்னத்துக்கு உயிர் காரகரே அந்த வந்து என்ன அப்படின்னா அந்த சூரிய பகவானே ஆவார். இப்போ தந்தைக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அது யோகமாக தான் இருக்குமே தவிர தோஷமாக இருக்காது அப்படின்னு தான் நம் ஜோதிட அமைப்பெல்லாம் சொல்லுதுங்க. சரிங்களா? இது தோஷம் இல்லை. அது அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி பழமொழி சொல்கிறாங்க அப்படின்னா, சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு பழமொழியை சொல்லிட்டு வராங்க அப்படின்னா, இந்த மாதிரி வெயில் காலத்தில் குழந்தைங்கள் பிறந்துட்டா அந்த உஷ்ணத்தில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு இன்னல்கள் பிரச்சனைகள் வரும், வைத்திய செலவு வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அந்த சித்திரை மாதம் பிறந்துட்டாலே அவங்களுக்கு தந்தைக்கு வந்து தோஷம் அப்படிங்கலாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு தோஷம் அப்படின்னு அந்த சித்திரை மாதத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து குழந்தைங்க பிறந்து அந்த அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் அப்போ நடந்திருக்க திசை எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு பாருங்க, அஷ்டமாதிபதியுடைய திசையோ அல்லது ஆறாம் அதிபதியுடைய திசையோ அல்லது விரயாதிபதியான பன்னிரெண்டாம் அதிபதியுடைய திசையோ அல்லது லக்னாதிபதி பாதிக்கப்பட்ட நிலையில திசை நடக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு சித்திரை மாதத்துல குழந்தை பிறந்து அவங்க தந்தைக்கு சரி வரல அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் அமைப்பை சொல்றேன். சரிங்களா? அந்த குழந்தைகள் வந்து இந்த மாதிரி மறைவு ஸ்தானாதிபதிகள் வந்து ஏதாவது திசை நடக்கிற காலத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கோ, அல்லது நீச்ச கிரகங்களுடைய திசை அது அந்த அந்த குழந்தைக்கு நடந்துட்டு இருக்கா, அல்லது வக்கர கிரகங்களுடைய திசை ஏதாவது நடந்துட்டு இருக்கா, அல்லது வக்கரம் ஆகாம ராகு கேதுக்களுடைய சம்பந்தம் ஏற்பட்டு ஏதாவது திசை அல்லது புக்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புல அந்த குழந்தைங்க பிறந்திருக்கு அப்படின்னு இருந்துக்கிட்டா இருந்தா மட்டும்தாங்க அவங்களுக்கு பாருங்க சித்திரை மாதத்துல குழந்தை பிறந்துருச்சு, அதனால அவங்க குழந்தைக்கும் சரி வரல, அவங்களுடைய தந்தைக்கும் சரி வரல. ஏன்னா குழந்தை அப்படிங்கிறது அந்த குழந்தையுடைய பாதிப்பு வந்து அந்த ஜ குழந்தையோட தந்தைக்கு ஒரு பாதிப்பு வரக்கூடிய அமைப்பு வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு பாருங்க ஒரு பச்சை குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து என்ன உடம்பு சரியில்லாமல் போகும், இந்த மாதிரி இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட திசா இந்த புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க தந்தை வந்து அவஸ்தைப்படுவாங்க இல்லைங்களா. அந்த குழந்தைய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறது, வைத்திய செலவு பார்க்குறது, கஷ்டப்படுறது, அல்லது அந்த அந்த குழந்தை மூலயமா அந்த தந்தைக்கு வந்து வேலை இல்லாமல் போகிறது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரிலாம் அமைப்பெல்லாம் வருது அப்படின்னா அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்ட தசா புக்தி போகுது அப்படின்னா மட்டும்தாங்க அந்த குழந்தைக்கும் சரி அந்த குழந்தையோட தந்தைக்கும் ஏதாவது பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பொதுவாக சித்திரை மாதத்தில் பிறந்துட்டாலே அவங்களுக்கு வந்து குழந்தைக்கு பாதிப்பு கொடுத்துரும், அதாவது குழந்தையோட தந்தைக்கு பாதிப்பு கொடுத்துரும் அப்படிலாம் கிடையாது. இப்போ பொதுவாக சூரியன் வந்து உச்சமாக இருந்தாலே பாருங்கள் அவங்களுடைய தந்தைக்கு யோகமான அமைப்பு தான். ஏன்னா காரகர் சூரிய பகவான் ஆவார். அப்பேற்பட்ட சூரிய பகவான் உச்சமாக நின்றிருக்க மாதமே சித்திரை மாதம் ஆகும். மேசத்துல உச்சமாக நின்றிருக்கார். அந்த குழந்தை பாருங்க, அந்த தந்தைக்கு அந்த குழந்தை வளர வளர அந்த தந்தைக்கு கௌரவத்தை தேடி தரக்கூடிய அமைப்பாகவே இருக்காங்க. ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னா கௌரவம், நிர்வாக திறமை, ஆற்றல், தைரியம் எல்லாம் அதிகமாக கொண்டவரே சூரிய பகவான் ஆவார். தந்தைக்கு காரகர். அந்த குழந்தையோடைய ஜாதகத்தில் பாருங்க, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதி அதிபதி வந்து நல்ல நிலைமையில இருந்து இந்த சூரியனும் இந்த மாதிரி உச்சமாக சித்திரை மாதம் பிறந்த குழந்தையாக இருந்தால் அவங்களுடைய தந்தைக்கு யோகமான காலமாகவே இருக்குங்க. தந்தைக்கு மேலே மேலே வசதி வாய்ப்பு கொடுக்கறது, தொழில் வளர்ச்சி கொடுக்கறது, அந்த குழந்தை மூலயமா அந்த த தந்தைக்கு கௌரவத்தை தேடி தரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடும். சரிங்களா? ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி நல்ல நிலைமையில இருந்து இந்த மாதிரி சூரியனும் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு அந்த தந்தைக்கு யோகமான அமைப்பாகவே அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வருங்க. சரிங்களா? இப்பேற்பட்ட அமைப்பு இருக்கிறதுனால இது தோஷம் கிடையாதே தவிர யோகமான அமைப்பு தானே தவிர எந்த ஒரு தோஷமும் பாதிப்பும் கிடையாதுங்க. பொதுவாக சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி அமைப்பு யோகமான அமைப்பில் தான் அந்த குழந்தை இருக்குமே தவிர, ஒருவேளை அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி திசைகள் ஏதாவது பா பாதிப்பு கொடுத்துக்கிற திசைகள், இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குழந்தைகள் வந்து பாலாஷ்ட தோஷம் அப்படின்னு நம்ம நம்ம ஜோதிடத்தில் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி மறைவு ஸ்தானாதிபதிகள் திசை நடந்தாங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள், நீச்ச கிரகங்கள், வக்ர கிரகங்கள் இந்த மாதிரி திசை நடக்குது அப்படின்னா குழந்தைக்கு பாலாஷ்ட தோஷம் இருக்குங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் இந்த மாதிரிலாம் நம்ம ரெண்டு வருஷம் ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க தான் நான் சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவங்களுடைய தந்தைக்கும் சரி, அடுத்தது அவங்களுடைய தாய்க்கும் சரி, ஏதாவது ஒரு இன்னல்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இது பாலாஷ்ட தோஷ அமைப்பாகும். அதுவே சித்திரை மாதமாக பிறந்துட்டாங்கன்னா எடுத்த உடனே சித்திரை மாதத்தில் பிறந்துருச்சு குழந்தை, அதனால தான் தந்தைக்கு ஆகல ஆகலை, இது ஒரு அமைப்பு உண்டு, சித்திரை மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது, இது தந்தைக்கு சரி வராது அப்படிங்கிற ஒரு அமைப்பு மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. இது வந்து பழமொழியாக அப்படியே காலகாலமாக வந்து பேசிக்கிட்டே வர்றதுனால சித்திரையப்பன் தெருவிலே இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய அமைப்பு. ஆனால் பொதுவாக வந்து நம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது எந்த மாதிரி அமைப்பில் இது நம்ம ஜோதிடம் பார்க்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து சித்திரை மாதம் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கும் சரி அவங்களுடைய தந்தைக்கும் யோகமான அமைப்பு தானே தவிர தோஷமான அமைப்பு இல்லை. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் அது யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமாக பேசாது. அவங்களுடைய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகம், குழந்தையோட ஜனனகால ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி நல்ல நிலைமையிலிருந்து சூரியனும் இந்த மாதிரி உச்சமாக இருக்கும் அமைப்பு, இது தந்தைக்கு யோகமான அமைப்பாகவே தவிர தோஷமான அமைப்பு இல்லை. சரிங்களா? இது வந்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தாலும் யோகமான அமைப்பு தானே தவிர தோஷமான அமைப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. நன்றி, வணக்கம்.